ஹாய், ஹலோ, வணக்கம். This is Chitra from Chithu's Nest channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சட்டுன்னு எந்த ப்ரீ ப்ரிப்ரேஷனும் இல்லாமல் செய்யக்கூடிய ஈஸியான எம்மியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் வரப்போகிற vlogsல உங்களுக்கு நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் கொடுக்க போகிறேன். ஸோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் கொடுக்குற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வித்தவுட் எனி டிலே நம்ம இந்த vlogகுள்ளார போயிடலாம். ஸோ இன்றைக்கி மார்னிங் நான் பண்ண இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சின்ன சின்ன சின்னதாக மீடியம் சைஸ் தக்காளி பழம் 4 நல்ல பழுத்த தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு 5-6 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சியை தோல் சீவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ நம்ம செய்ய போகிறது வந்து ஒரு டொமேட்டோ மசாலா தோசை தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம 1 கப் ரவை எடுக்கணும். 1 கப் நார்மல் ரவை, நம்ம உப்புமா செய்கிற ரவை இருக்குது இல்லைங்களா, அந்த ரவை எதர் ரோஸ்டடாக இருந்தாலும் பரவாயில்ல, ரோஸ்டட் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல. 1 கப் ரவைக்கு நம்ம எடுக்க போகிறது வந்து 1/4 கப் கோதுமை மாவு. இதுதான் வந்து ரேஷியோ. 1 கப். ஸோ மெஷர்மெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 கப் ரவை, 1/4 கப் கோதுமை மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்ம இது எல்லாத்தையும் பேட்டராக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, மீடியம் சைஸ் மிக்சர் ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதில் போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து மிளகாயை போட்டுக்கலாம். மிளகாக்கு அப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி துண்டு, அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற சீரகம், சீரகம் போட்ட உடனேயும் நம்ம வந்து டொமேட்டோவும் போட்டு ஃபர்ஸ்ட்டு இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு வாட்டி பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ that நமக்கு வந்து மிளகாலாம் வந்து நல்லா வந்து நைஸாக அரைஞ்சு வந்துடும். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆட்டினோம் அப்படின்னா சம்டைம்ஸ் மிளகாலாம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்து டொமேட்டோவை போட்டு ஒரு அது நல்லா கிரைண்ட் ஆகி வந்தப்புறமா கட் பண்ணி வச்ச 4 தக்காளி, அதுக்கு மேலே வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரவை, 1 கப் ரவையும் 1/4 கப் கோதுமையும் அது கூட நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்து அரைச்சி நல்லா எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம வந்து அதை ஒரு 10 to 15 minutes அப்படியே ஊற வைக்க போகிறோம். ஏன்னா ரவை வந்து நிறைய தண்ணி இழுக்கும். அந்த தண்ணி இழுத்துட்டு அதோட ஃபுல் கன்சிஸ்டன்சி தோசை மாவு பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ் எது ரெடி பண்ணாலும் ஒரு 10 to 15 minutes வந்து நம்ம அதுக்கு ரெஸ்டிங் பீரியட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டான தோசாஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம புளிக்க வச்ச மாவில் எப்படி தோசை செய்கிறோமோ அதே டெக்ஸ்சரில் வந்து நமக்கு தோசை பேட்டர் கிடைக்கும். ஸோ டொமேட்டோ எடுத்துக்கிட்டேன். டொமேட்டோவில் உப்பு போட்டுட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு 1 கப் ரவையை போட்டாச்சு. 1/4 கப் கோதுமை மாவு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நான் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். கிரைண்ட் பண்ணும்போது வந்து கொஞ்சம் எனக்கு மாவு அரைப்படாமல் நின்றுது. ஸோ அப்போ தான் வந்து நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணணும். ஏன்னா டொமேட்டோலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். ஸோ அதனால் நம்ம எடுத்த உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. இன்கேஸ் டொமேட்டோ அரைப்படாமல் நிற்கும் போது தான் நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம அந்த தோசை பேட்டரை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். பாருங்கள், இப்போது டொமேட்டோ வந்து அரைப்படலை. ஸோ அதனால் வந்து அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ தோசை பேட்டர் வந்து நமக்கு ப்ரிப்பேர் ஆகிடும். நல்லா நம்ம குருணை குருணையாக விடணும்லாம் தேவையில்லை. நம்மளால் எவ்வளோ மேக்ஸிமம் அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஆக்சுவலாக இந்த தோசை ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல், இப்போ இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ் எல்லாம் நம்ம கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும். ஸோ அதனால தான் அவங்க வந்து இத்தனை நாள் எக்ஸ்பைரி ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்தி வெர்ஷன். வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து உடல் சூடு ரொம்ப எனக்கு ஹீட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நம்ம டொமேட்டோ போடுறோம். டொமேட்டோ வந்து நமக்கு அந்த சப்பாத்தி மாவுலேருந்து ப்ரொடியூஸ் ஆகிற அந்த பாடி ஹீட்டை வந்து கம்மி பண்ணி கொடுத்துரும். ஸோ டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப யம்மியாக இருக்கும். வெஜிடேரியன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த 1 கப் ஆஃப் ரவா அண்ட் 1/4 கப் ஆஃப் கோதுமை மாவு வந்து நம்ம 3 to 4 members தாராளமாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ செஞ்சு சாப்பிடலாம். ஸோ அவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் மாவு வந்து உங்களுக்கு கிடச்சிரும், பேட்டர் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அந்த தோசை மாவை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும், ஒரே ஒரு teaspoon of soda, baking soda மட்டும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து தோசை பேட்டர் பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்க போகிறோம். எடுத்து வச்ச கேப்பில் வந்து நான் வந்து புதினா சட்னி தான் வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து சர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து எனக்கு ஷூட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல, சாரி. ஸோ இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ரெஸ்டிங் டைம் விட்டுட்டேன். விட்டப்புறம் எடுத்து நான் வந்து தோசை வார்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த ரெஸ்டிங் டைம் வந்து இந்த தோசை பேட்டருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ரவையில் நீங்கள் தண்ணி ஊற்றி பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப சீக்கிரமாக வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றி அந்த ரவையை வந்து ரெஸ்டிங் டைமில் விடுறீங்களோ, மறுபடியும் தோசை வார்க்கிறதுக்கு முன்னாடி அந்த கன்சிஸ்டன்சி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா தோசை பேட்டர் வந்து ரொம்ப கெட்டியாகிட்டு இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் தோசை ஊற்றுற பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி மாவு வர்றதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி தோசை பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தோசை ஊற்றணும். ஸோ நீங்கள் எப்போவுமே மாவை எடுத்து வச்சு ரெஸ்டிங் பீரியடுக்கு அப்புறம் எடுத்து இம்மீடியட்டாக தோசை கல்லில் ஊற்றாதீங்க. ஏன்னா வந்து நமக்கு அந்த தோசை ஊற்றுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இட்லி மாவு பதம் அளவுக்கு வந்து அந்த ரவை வாட்டரெல்லாம் அப்சர்வ் பண்ணி கெட்டியாக ஆகிடும். ஸோ நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து தோசை ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ நானும் அது மாதிரி தான் தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூன் ஆஃப் பேக்கிங் சோடா போட்டு எடுத்து வச்சிட்ட அப்புறமா ஒரு 15 மினிட்ஸ் கழித்து தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடியும் நான் கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணி பேட்டரை வந்து தோசை மாவு பதத்துக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தோசை ஊற்றினேன். ரொம்ப ரொம்ப எம்மியாக இருந்தது. என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ I thought இந்த ரெசிப்பியை உங்கள் கூடவும் ஷேர் பண்ணிக்கிட்டா, முன்னாடி நாளே நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுவுமே இல்லை, டெய்லி அரிசி மாவுலேயே தோசை செஞ்சு இட்லி செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, எனி டைம் பொங்கல், பூரி, சப்பாத்தி இதே மாதிரி ஐட்டம்ஸ் செஞ்சு போர் அடிக்குதுன்ற பட்சத்தில் பசங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ரெசிபீஸ் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. இந்த தோசை வந்து இன்றைக்கி ரொம்ப நல்லாவே எங்கள் வீட்டில் ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக தோசை ஊற்றுறதுக்கு வருது. நம்ம மாவு வந்து ரொம்ப கண்டினியூஸாக தோசை கல்லில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்களும் இதே அளவுகள் வச்சு இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யம்மியான தோசாஸ் கிடைக்கும். ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்குது. ரொம்ப நேரத்துக்கு வந்து காஞ்சு போகாமல் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நல்ல மாய்ஸ்சர் கண்டென்ட் ஹோல்ட் பண்ணுது. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஆறிட்ட அப்புறமே வந்து உங்களுக்கு சாஃப்டாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து இது ரொம்ப இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீன் ரிச்சாக ஆக்கணும், இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி இதில் நீங்கள் ஒரு முட்டை ஆட் பண்ணி முட்டை தோசை மாதிரியும் நீங்கள் வந்து செய்யலாம். அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணி போட்டு வெங்காயத்தோடு நீங்கள் செய்யும்போது அதுவுமே ஒரு வாயில் அந்த வெங்காயம்லாம் கடிப்படும் போது இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் அதுவுமே ட்ரை பண்ணியிருந்தேன். பட் அதை நான் ஷூட் பண்ணலை. ரொம்ப நல்லாவே வந்திருந்தது தோசை.
ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான புது புது ரெசிபீஸ், இன்ஸ்டன்ட் தோசை மாவு இல்லாத சமயத்தில் இன்ஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுற பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ரெசிபீஸ் பார்க்குறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட புதினா சட்னி, வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, இது எல்லாமே வந்து ரொம்ப எம்மியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்தது லாஸ்ட் வீக். நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம வராகி அம்மன் ஆஷாட நவராத்திரிக்கு பிரதி நம்மளை ஆவாகனம் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு ஃபேஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பார்சல் வந்து நமக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா முறைவாசல் இன்ஸ்டாகிராம் பேஜ் அவங்கக்கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ இவங்கக்கிட்ட ஆல்ரெடி நான் வந்து ஒரு கோமாதா ஸ்டாச்சு ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்காக இல்லை, என் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டுக்காக ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக பயங்கர சூப்பராக வந்துருந்துச்சு. அந்த கோமாதா வந்து அதுக்குள்ளார இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப நீட்டாக. நம்ம வாங்கினது வந்து ஒரு சின்ன பீஸ் ஆஃப் கோமாதா தான், கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்துட்ருக்கிற மாதிரி. பட் ஸ்டில் அது வந்து ரொம்ப அழகாக எப்படி நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்க்குறோமோ அதே மாதிரி இருந்தது. அவங்க என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து நான் இங்கே வெளியில் போயிட்டு நானே பூஜா ஸ்டோரில் வாங்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நானே நம்மளே நேரில் பார்த்து வாங்கணும், ஃபேஸில் எந்த டேமேஜும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அந்த கோமாதா ஸ்டாச்சு அவங்கக்கிட்ட வாங்கியிருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்கக்கிட்ட என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, அவங்க பேக்கிங்கை பிரிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அது என்ன டினோட் பண்ணுது அப்படின்னா ரொம்ப சேஃபாக பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. ப்ராடக்டோட குவாலிட்டி வந்து நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. வர்த் த மணி. அவங்கக்கிட்ட நம்ம என்ன மணி பே பண்ணி வாங்குகிறோமோ ஸோ அந்த மணிக்கு வந்து ரொம்ப வேர்த்தான குவாலிட்டியான பூஜா ஐட்டம்ஸ் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கூட நான் மேலே அவங்களோட நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி எல்லா பூஜா ஐட்டம்ஸ், பிராஸ் ஐட்டம்ஸ், உங்களுக்கு வந்து ஐடல்ஸு, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு எல்லாமே அவங்கக்கிட்ட கிடைக்குது. நீங்கள் இந்த நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணி ஸோ அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான பூஜா ரூம் ஐட்டம்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். Thank you Soumya sister. ஆக்சுவலாக அவங்க எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவங்க கொஞ்ச நாளாக தான் நான் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு அவங்க ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. எனக்கு பர்சனலாக அவங்களோட கலெக்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப மன நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் அம்மனை வந்து நான் ஓப்பன் பண்ணி என் பையன்தான் அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு, நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, பத்திரமா பண்ணுடா அப்படின்னு நான் சொல்லிகிட்ருக்கிறேன்.
ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாருங்கள். நீங்கள் வந்து நாங்கள் அதை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ஒரு பபுள் ரேப் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பாக்ஸ்குள்ளே செட் பண்ணி நமக்கு வந்து ஆடாமல் வர்றதுக்காக எனாஃப் ஆஃப் தெர்மோகோல் போட்டு பேக் பண்ணி அப்படி தான் வந்து சிஸ்டர் நமக்கு அமுச்சு தராங்க. ரொம்ப thank you Soumya sister. ரொம்ப அம்சமாக இருந்தாங்க அம்மா. நான் நிஜமாகவே வந்து வராகி அம்மன் என் கூடவே இருந்ததை வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஸோ பாருங்கள், பையன் ஓப்பன் பண்ணி காட்டுறாரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அம்மா வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்காங்க, ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நான் கலசத்தை வந்து கழட்டாமல் பிரிக்காமையே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மாவோட ஃபேஸை வந்து நம்ம வச்சுருந்த தேங்காய் கலசத்துலேயே வந்து நான் ஃபிட் பண்ணிட்டேன். என் பையன்தான் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணார் ஆக்சுவலாக. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு. இது வந்து ஒரு மெட்டலில் செஞ்சது தான். ரொம்ப அழகாக இருக்காங்க அம்பாள். Thank you Soumya sister. வேணுன்றவங்க வந்து நான் மேலே அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நான் வந்து என் இஷ்டமாகவே தான் அவங்களோட கலெக்ஷன் ரொம்ப பிடிச்சி போய் அவங்கக்கிட்ட வந்து நான் மறுபடியும் மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்களும் கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் கமெண்ட்டில் அவங்க நம்பரை கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் அவங்க நம்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ஸோ வாங்க, நம்ம ஃபேமிலியில் பர்த்டே விஷஸ் பண்ணுறோம் இல்லையா, அது பார்க்கலாம். மாஸ்டர் புனித் வந்து ஜூலை 6 நாளைக்கு பர்த்டே கொண்டாடுறாரு. So Master Puneeth, wish you a many more happy returns of the day from Chithu's Nest family. உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும், உங்களோட ஃப்யூச்சர் நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறோம். அப்புறம் உங்களோட ஃப்யூச்சருக்காக எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Again wish you many more happy returns of the day. இந்த மாதிரி உங்களோட நியர் அண்ட் டியர் ஒன்ஸ்க்கு விஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே வர கமெண்ட் செக்ஷனில் அவங்களோட நேம் அப்புறம் டேட், பர்த்டேவா ஆனிவர்சரியா அப்படின்னு மென்ஷன் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா வரப்போகிற ஃப்யூச்சர் வ்ளாக்ஸில் அவங்களுக்கு நம்ம விஷ் பண்ணுவோம். ப்ளஸ் அவங்களோட ப்ரேயர்ஸும் நான் கண்டிப்பாக வச்சுப்பேன். அவங்களுக்கான ப்ரேயர்ஸும் நம்ம சேனலில் இருக்கும். ஸோ இந்த vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் கொடுக்குற vlogs எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.